புத்தகங்கள் உண்மையிலேயே அவ்வளோ வலிமையானதா, அதுக்கு ஒரு நாள் கொண்டாடணுமா அப்படிங்கிற கேள்வி எப்பவுமே இருக்கும் எனக்கு. கதைகள் இல்லாட்டி இந்த பூமியில் இருக்க கல்லுக்கும் மண்ணுக்கும் தெய்வ நிலை கிடைத்திருக்காதுன்னு சொல்றாங்க. கதைகள் தான் எது இருண்ட காலம் என்று சொல்லப்பட்டதோ அவர்கள் தான் தமிழுக்கு அளப்பரிய கொடைகளை கொடுத்தார்கள். அவருடைய உயிலை மட்டும் ஒரு 4 வரி வாசிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்தியாவை முழுக்கவும் ஆண்ட ஒரு பெரும் மன்னன் அவ்வளவு எளிமையாக இறந்து போனான். பல்வேறு அரசியல் சூழலுக்கு எதிராக அவர் எழுப்பியிருக்கும் கழகக்குரலாக கொள்கிறேன் சொல்றார். இந்த கால பயணத்துக்கு தான் நான் சொல்றேன், இது ஒரு நான்லினியரான புத்தகம்னு சொல்லிட்டு வாசியுங்கள். புத்தக தினத்தில் ஏற்பாடு செய்திருக்கும் இந்த ஒன்றுடல் ஏற்பாடு செய்திருக்கும் மின்னம்பலம் அமைப்பிற்கும் மேடையில் அமைந்திருக்கும் இந்திரன், கரண் கார்கி, வெற்றி செல்வன் உட்பட்ட நண்பர்கள் குழாமுக்கும் வாசகர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகங்கள் உண்மையிலேயே அவ்வளோ வலிமையானதா, அதுக்கு ஒரு நாள் கொண்டாடணுமா அப்படிங்கிற கேள்வி எப்பவுமே இருக்கும் எனக்கு. இந்த சேபியன்ஸ் புத்தகத்தை எழுதிய நோயல் ஹராரி என்ன சொல்றாருன்னா, மனித இனம் தோன்றிய காலத்தில் அவன் கூட வந்து ஏகப்பட்ட இனங்கள் கிட்டத்தட்ட 17லேருந்து 18 விதமான ஹோமோசேபியன்ஸோடு சேர்த்து கிட்டத்தட்ட ஹெட்ரோசேபியன்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய இனங்கள் தோணுச்சு. ஆனால் அதெல்லாமே வந்து காலப்போக்கில் அழிஞ்சிருச்சு. ஆனால் இந்த ஹோமோசேபியன்சஸ் என்கிற இந்த மனித இனம் மட்டும் எப்படி தப்பி பிழைத்தது அப்படின்னு சொன்னால், கட்டுக்கதைகளால் மட்டுமே, வம்பளப்பதனால் மட்டுமே இவர்கள் ஒன்று கூடினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாரு. எப்படின்னா, இவங்ககிட்ட மட்டும்தான் கதைகளை பேச ஆரம்பிச்சாங்க, கட்டுக்கதைகளை இவங்களுக்குள்ள உருவாக்கிக்கிட்டாங்க. அந்த கதைகள் என்ன பண்ணுச்சு, அவங்கள ஒன்றிணைத்ததுன்னு சொல்றாரு. அதனால தான் இந்த மனித இனம் மட்டும் தப்பி பிழைத்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இத்தனை கோடி ஆண்டுகளுக்கு பிறகும் அந்த விஷயம் தொடர்ந்து கொண்டே இருப்பதற்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கட்டுக்கதைகள் அப்படிங்கிற அல்லது கதைகள் அப்படிங்கிறது. கதைகள் என்ன பண்ணுதுன்னா, மனிதர்களை அவர்களுடைய ஞாபகங்களால் ஒன்றிணைக்கிறது. நமக்கு ஒரு பாஸ்ட் இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். நமக்கு முன்னாடி வந்து யாரோ வாழ்ந்திருக்காங்க, நம்ம அந்த ஹெரிடிட்டரியினுடைய அல்லது அந்த மரபினுடைய நீட்சின்னு நம்ப வைக்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா கதைகள்.
கதைகள் இல்லாட்டி இந்த பூமியில் இருக்க கல்லுக்கும் மண்ணுக்கும் தெய்வ நிலை கிடைத்திருக்காதுன்னு சொல்கிறாங்க. இதை மிகச்சரியாக சொல்லப்போனால் வால்காவிலிருந்து கங்கை வருகின்ற புத்தகத்தில் வரக்கூடிய பூர்வசரசுங்கிற மன்னனுக்கும் அவனுடைய காலத்தில் தான் வந்து ராமாயணம் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கான விஷயம் இருக்குது. ரெண்டாவது, ரொம்ப ரொம்ப சர்வசாதாரணமாக யாரை வேணால் தெய்வமாக்கிடலாம், யாரை வேணால் வந்து சாத்தானாக்கிடலாம். அந்த வலிமை புத்தகங்களுக்கும் கதைகளுக்கும் உண்டு. ஸோ கதைகள் தான் கடவுளையும் சாத்தானையும் உருவாக்குகின்றன. கதைகள் தான் எது இருண்ட காலம் என்று சொல்லப்பட்டதோ அவர்கள் தான் தமிழுக்கு அளப்பரிய கொடைகளை கொடுத்தார்கள். ஆக கதைகள் கடவுளை சாத்தானாக்கும், சாத்தானை கடவுளாக்கும். இந்த வரிசையில் நான் தான் ஔரங்கசீப் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துக்கு வரேன் நான். அந்த புத்தகத்தை எழுதியவர் charu nivedita. அவுரங்கசீப் என்கிற ஒரு இஸ்லாமிய மன்னரை பற்றி நமக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கிய எல்லா பிம்பங்களையும் சுக்குநூறாக உடைக்கிற ஒரு புத்தகமாக நான் தான் ஔரங்கசீப் என்கிற ஒரு புத்தகம் இருக்கிறது. இது லீனியராக, அதாவது நேரடியான தன்மையில் எழுதப்படாமல் நான் லீனியராக எழுதப்பட்டிருக்கிற ஒரு புத்தகம். இந்த அவுரங்கசீப் பற்றின எனக்கு இருந்த எல்லா பிம்பத்தையும் உடைத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல் முதல்ல அவருடைய உயில் தான் எனக்கு முக்கியமானது பட்டது. அவர் இந்து மதத்திற்கும் மற்ற மதங்களுக்கும் அவ்வளோ செய்திருக்கிறார். அவருடைய உயிலை மட்டும் ஒரு 4 வரி வாசிக்கலாம்னு நினைக்கிறேன். நான் என் கையால் செய்து விற்ற தொப்பிகளுக்கான பணம் 4 ரூபாய்களும் 2 அணாக்களும் ஆய்பேகா என்னும் நபரின் வசம் உள்ளன. அதை கொண்டு என் உடல் மீது போர்த்த வேண்டிய கப்பன் துணியை வாங்கிக் கொள்ளுங்கள். தன் கையால் திருக்குர்ஆனை எழுத்துப்பிரதி எடுத்து விற்றதன் மூலம் கிடைக்கப்பெற்ற 305 ரூபாய்கள் என் வசம் உள்ளன. நான் இறக்கும் அன்று அந்த பணத்தை ஏழைகளுக்கு தானமாக கொடுத்து விடுங்கள். என் தலையை எதை கொண்டும் மூடாமல் திறந்து வைத்து விடுங்கள். இறைவன் எனக்கு கணக்கு கருணை காட்ட அது உதவும். என் உடலை அருகிலுள்ள இடுகாட்டில் ஆடம்பரங்கள் ஏதுமின்றி அடக்கம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்றார். யாருன்னு கேட்டீங்கன்னா, பாபர் வழியில் 1600 சொச்சங்களில் இந்தியாவை முழுக்கவும் ஆண்ட ஒரு பெரும் மன்னன் அவ்வளோ எளிமையாக இறந்து போனான், எளிமையாக இறக்க விரும்பினான். அவனா மற்றவனுக்கு தொந்தரவு கொடுத்துருக்க போறான்? இல்லை. ஆறாவது மிகப்பெரிய பேரரசன் ஆலம்கீர் அப்படின்னு சொன்னால் அதான் அவருடைய உண்மையான பேர். அதுக்கான அர்த்தம் என்னன்னா, இந்த பெரிய த்ரோன், அதாவது பெரிய சிம்மாசனத்தில் ஒரு சிறிய ஆபரணம் நான் அர்த்தம். அதாவது சிம்மாசனத்தில் ஒரு சிறிய ஆபரணம், ஆலம் கீர் என்ற அர்த்தம். அவ்வளோ எளிமையாக வாழ்ந்த மனிதனை வந்து கடந்த காலத்திற்கும் நிகழ்காலத்திற்கும் மாறி மாறி பயணித்து charu nivedita எழுதியுள்ள மிக சமீபத்தில் எழுதிய ஒரு மிக நல்ல நூல். அது ஒரு விதத்தில் பல்வேறு அரசியல் சூழலுக்கு எதிராக அவர் எழுப்பியிருக்கும் கழகக்குரலாக கொள்கிறேன். இன்னைக்கு நீங்கள் ராமாயணம்னு படம் எடுக்கிறதோ இல்லை மகாபாரதம்னு படம் எடுக்கிறதோ ராமன் பெரிய வீரம்னு சொல்லிட்டு சொல்கிறதோ இல்லை. ஆனால் இப்படியான, அதாவது கல்புர்கி துவங்கி இன்று எத்தனையோ மரணங்கள் நிகழ்ந்திருக்கும் ஒரு காலகட்டத்தில் தைரியமாக ஒரு தமிழ் எழுத்தாளன் ஒரு முஸ்லீம் மன்னனை பற்றி எழுதிய ஒரு நூல் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுக்கப்புறம் இந்த கால பயணம் ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு அதில் சொல்றார், திடீர்னு செகுவராவை கொண்டு வரார். செகுவரா இப்படி தான் போர் செஞ்சுட்டு போகும் பொழுது அவன் வந்து போகிற வழியில இருந்த எந்த விவசாயியும் கொல்லவே இல்லை. ஒரு நாட்டை பிடிச்சிட்டு போகும்போது அண்டை நாடை வந்து அதுவே அவனை தேடி அடைய காரணமானது. அதே போல தான் அவுரங்கசீப் போகிற வழியில எந்த விவசாயியும் கொல்லவில்லைன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த கால பயணத்துக்கு தான் நான் சொல்றேன், இது ஒரு நான்லீனியரான ஒரு புத்தகம்னு சொல்லிட்டு. வாசியுங்கள், வாசிப்போம். நன்றி, வணக்கம்.